யூடியூப்னாலே ஒரு மித்து இருக்கு.
எப்படி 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 எப்படி?
ஹலோ கைஸ், குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல் கிளம்பியாச்சுங்க. எங்கேருந்து எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா திரும்பவும் வழக்கம் போல் திண்டுக்கல்லேருந்து கிளம்பி புதுக்கோட்டை வரைக்கும் போகலான் இருக்கேன். அது வரைக்கும் பிளான் இருக்குது. பட் அதுக்கப்புறம் எங்கே போகிறதுன்ட்டு ஐடியா இல்லை. அங்கே போனதுக்கப்புறம் தான் எங்கே போக முடியுமோ அங்கே போயிட்டு ட்ராவல் பண்ண முடியும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ரைடு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை வந்து இறங்கிட்டேங்க. புதுக்கோட்டை வந்து இறங்கிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு டீ குடிக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே ஒரு புது பஸ் ஒன்று பார்த்தேன். அந்த பஸ்ஸில் போயிட்டு பர்மிஷன் கேட்டேன். பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. பேராவூரணி வந்துட்டேன். புதுக்கோட்டை வந்து இறங்குனதுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பஸ் ஒன்று இருந்தது. அதில் ஏறி பேராவூரணி வந்துட்டேன். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பட்டுக்கோட்டை போகலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். இந்த விளாகோட ஃபுல் வீடியோவை நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். கொஞ்சம் அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.